வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். முட்டையின் விலை மீண்டும் உயர்வு. அமெரிக்காவின் வரி விதிப்பை எதிர்கொள்வது தொடர்பில் விசேட கலந்துரையாடல். நாட்டின் பல பகுதிகளில் இன்றும் கடும் மழை. மனிதர்களே இல்லாத தீர்வுகளுக்கும் வரி விதித்த இற்றம். இனி விரிவான செய்திகள். சந்தையில் முட்டையின் விலை மீண்டும் உயர்ந்துள்ளது. இதன்படி கடந்த வாரம் இருபத்தி ஐந்து ரூபாவிற்கும் குறைவாக காணப்பட்ட முட்டையின் விலை தற்போது நாற்பது ரூபாவாக அதிகரித்துள்ளதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் பண்டிகை காலத்தில் முட்டையின் விலை மேலும் அதிகரிக்கும் என விற்பனையாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அமெரிக்காவினால் புதிதாக விதிக்கப்பட்ட வரி முறைமை தொடர்பாக மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஆராய்ந்து பரிந்துரைகளை முன்வைப்பதற்காக நியமிக்கப்பட்ட குழுவிற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த வரி விதிப்பின் போதும் நாடு என்ற வகையில் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது குறித்து எதிர்காலத்தில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த விடயத்தில் பெற்றுக்கொள்ளக்கூடிய சாத்தியமான நிவாரணங்கள் குறித்து இலங்கை அரசாங்கம் அமெரிக்க அரசாங்கத்துடன் விரைவில் கலந்துரையாடல்களை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு நாற்பத்தி நாலு சதவீத வரி விதிக்கப்பட்டதை அடுத்து அதன் மூலம் ஏற்படும் பிரச்சினைகள் குறித்து ஆய்வுகளை மேற்கொண்டு பரிந்துரைகளை சமர்ப்பிக்கும் வகையிலும் பத்து பேர் கொண்ட குழு ஒன்று ஜனாதிபதியால் நேற்று முன்தினம் நியமிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல இடங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அந்த வகையில் மேல் தென் மாகாணங்களிலும் புத்தளம், மன்னார், யாழ்ப்பாணம் மற்றும் அம்பாறை மாவட்டங்களின் கரையோர பகுதிகளிலும் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவா, மத்திய ஊவா, வடமத்திய தென் மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் வரை ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மத்திய சப்ரகமுவா, ஊவா, வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களின் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் நிறைந்து காணப்படும். இதேவேளை இடியுடன் மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். பெண்குயின்கள் மற்றும் நீர் யானைகள் வாழும் இரு தீவுகளுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பத்து சதவீத வரி விதித்துள்ளார். அவுஸ்திரேலியாவின் தென்மேற்கே அமைந்துள்ள ஹியட் மற்றும் மெக்டொனால்டு தீவுகளுக்கு அமெரிக்க ஜனாதிபதி இந்த வரியினை விதித்துள்ளார். அமெரிக்க பொருட்கள் மீது அதிக இறக்குமதி வரி விதிக்கும் நாடுகளுக்கு அதே அளவு பரஸ்பர வரி விதிக்கப்படும் என அவர் அறிவித்தலின்படி நூற்றி எண்பதிற்கும் மேற்பட்ட நாடுகளுக்கான வரி விகிதங்களை வெளியிட்டார். இதன்போது மனிதர்களே வசிக்காத இரு தீவுகளுக்கும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் பத்து சதவீத வரி விதித்திருக்கிறார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகள் இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.